World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேர் வந்து வேத பிரபா. இவங்க என்ன தலைப்புல பேச வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜ வாழ்க்கை தரும் ராஜநிலை எண்கள் அப்படிங்கிற தலைப்புல பேச வருகை தர்றாங்க. ராஜ வாழ்க்கை தரும் ராஜநிலை எண்கள். ராஜநிலை எண்கள் ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கு இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு எண்கள்ல எந்தெந்த எண்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா வேலை செய்யும் அப்படிங்கிறத பத்தி எளிமையான முறையில சொல்ல வந்திருக்காங்க. பேசுங்க மேடம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னை இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய குருநாதர்கள் ஆகிய ராஜநிலை ராஜசேகர் ஐயாவிற்கும் கோடான கோடி நன்றிகள். ராஜநிலை எண்களில் ராஜ வாழ்க்கை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம எண்கள்னு எடுத்துட்டாவே நம்ம வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே நம்ம எண்களை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். எண்கள் இல்லாம இன்னைக்கு எந்த ஒரு தொழில்நுட்பமும் எந்த ஒரு துறையும் இயங்குவதில்லை. அது மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே நம்ம எண்களை தான் அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட பாரம்பரியத்துல எடுத்தாலும் அங்கேயும் நம்ம எண்கள் இருக்கும். நம்மளோட எல்லா நம்ம ஒவ்வொரு மனிதன் பிற பிறந்ததுல இருந்து எல்லாத்துக்குமே எண்கள் பயன்படுத்திட்டு இருக்கும்போது அந்த எண்கள் வந்து நமக்கு ஒரு ராஜ வாழ்க்கையை கொடுக்குற மாதிரியே எண்களை அமைச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு மழை மரம் வந்து துளுத்துச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படியே பசுமையா இருக்கும். அது மாதிரி ஒரு மழை பெஞ்சு ஒரு மரம் துளிர் விட்டு வருவது போல நம்ம வாழ்க்கையும் நல்ல ஒரு து துளிர் விட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து நமக்கு வந்து வரும். அதே மாதிரி நம்ம எவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு பூஸ்ட், ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு பூஸ்ட் எப்படி சப்போர்ட் பண்ணுது, அது மாதிரி அவன் அந்த எண்கள் வந்து அவனுக்கு கண்டிப்பா ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். எப்படி ராஜநிலையில வந்து அது நடந்திருக்கு. நாங்க நிறைய பேத்துக்கு எங்க கிளைண்ட்டுகளை அது மாதிரி கொடுத்து அவங்களோட பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், ஆஹ் அவங்கவுங்க ஃபேமிலியில இருக்க சில சில குறைபாடுகள்லாம் நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படின்னா அந்த ராஜநிலை எண்கள் மூலியமா தான். எண்களை எடுத்துட்டா போதுமா? பத்தாது. அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற முறையும் நாங்க சொல்லி கொடுக்குறோம். எந்த நேரத்துல பயன்படுத்தணும், அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்க நீங்க இந்த டைம்ல தான் பயன்படுத்தணும், இந்த மாதிரி முறையில தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நாங்க சொல்லி கொடுக்குறோம். அப்படி அதை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பாசிட்டிவா நடக்க ஆரம்பிச்சிருது. அப்போ நடக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, அடுத்தடுத்து அவங்க ஃபேமிலிக்கே எல்லாத்துக்கும் வந்து மாத்தி அவங்க வந்து அவங்க அடுத்த லெவலுக்கு வந்து உடனே எதுவுமே நடக்காது, ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து அதை வந்து நடத்துது எங்க ராஜநிலை எண்கள். அப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உங்களோட நீங்க வாகனம் வச்சிருக்கீங்க, அந்த வாகன எண்கள் உங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே நீங்க அதை என்ன பண்ணணும், நம்ம அதை நல்ல எண்ணம் அமைச்சுக்கிற மாதிரி ஒரு வழியை ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி மொபைல் எண்லையும் அப்படிதான். மொபைல் எண் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு மொபைல் எண்ணுன்னு தான் நீங்க சர்வசாதாரணமா நினைக்கிறீங்க. அந்த ஒரு மொபைல் எண்ல பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்தோட அனைத்துமே அதுல அடங்கி இருக்கு. அந்த மொபைல் எண்ணை கொடுத்தீங்கன்னா நாங்க அது எப்படி இருக்குங்கிறத, உங்க குடும்பம் எந்த ஒரு சூழ்நிலையில இருக்குங்கிறத நாங்க அந்த எண்களை வச்சே சொல்லிடுவோம். இது மாதிரி இதுலதான் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு, இது மாதிரி பாதையில தான் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கு, நீங்க இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத நாங்க சில அதை வந்து சொல்லிடுவோம். அப்ப பாத்தீங்கன்னா அதுல எங்களுக்கு தொண்ணூத்தெட்டு பெர்சன்ட் வந்து நாங்க இது நாள் வரைக்கும் சொன்னதுல எல்லாமே சக்சஸா தான் இருந்திருக்கு. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இல்லைன்னு மறுத்திருக்காங்க. இது எல்லாருமே வந்து ஆமாங்க நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு, நாங்க இவ்வளவு சொத்து இருந்துச்சு, இவ்வளவு இழந்துட்டோம், இவ்வளவு பண பிரச்சனையில இருந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலயுமே நம்ம எல்லாத்துலயுமே எண்களை வந்து ஒரு சுழற்சி முறையில பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஒரு பின்னி பிணைந்து நம்ம உடலாகட்டும் மனதாகட்டும் எல்லாத்துலயுமே அந்த எண்களை வந்து ராஜநிலை எண்களோட சேர்த்து நம்ம பின்னி பிணைந்து வா வா இணைஞ்சு வந்துட்டோம்னாவே நம்ம வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கண்டிப்பா போயிடும். நீங்க வந்து அதுல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதை வந்து நீங்க உங்க வாழ்க்கையில வந்து பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா பயன்பெறலாம். நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம நம்ம எண்கள்லயே பாத்தீங்கன்னா எட்டு பதினாறு பன்னெண்டு சாரி பன்னெண்டு பதினாறு இருபது இப்படி பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இதெல்லாம் வந்து நாற்பத்தி ரெண்டு இது மாதிரி ஒரு சில லட்சுமி கடாட்சம் மிகுந்த எண்கள் இருக்கு. ஆனா அதை பத்தி யாருக்கும் அதிகமா தெரியறது. அதை வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்க அதை யூஸ் பண்ணனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் உங்ககிட்ட வந்து கண்டிப்பா வரும். அதை நம்ம யூஸ் பண்றதுக்கு முன்னால் நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அட எண்கள் மூலியமா என்னத்த நடக்க போகுது, என்ன பண்ண போகுது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது தப்பு. நம்ம எண்களை நம்ம எண்களைய நம்ம எண்களாக நம்ம தலையெழுத்தையே மாத்தும் கண்டிப்பா. அது வந்து எங்க இதுல நடந்திருக்கு. எல்லாரும் இந்த எண்களை மாத்தி பயன்பெறுங்க. காலையில இருந்து எல்லாருமே பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் வாய்ப்பளித்த எங்க ஐயாவிற்கு கோடான கோடி நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. போன் நம்பர் எண்பத்தெட்டு எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்னு இது எங்க ஆஃபீஸ் நம்பர். தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்க எந்நேரம் வேணாலும் நாலு மணி வரைக்கும் காலையில ஒன்பது மணில இருந்து நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. லைன் ஆன்லைன்ல தான் இருக்கும். என்ன கஷ்டம்னாலும் நீங்க தெளிவா கேட்டுக்கலாம். அதுக்கு உண்டான கட்டணத்தை நாங்க வசூலிச்சோம். ரொம்ப நன்றி.